பொண்ணு காது குத்தல? ஏப்பா பொண்ணு குத்தலையா? இந்த பொண்ணு குத்தலையா? இங்க பாருப்பா, இங்க பாருப்பா. ஏ பாப்பா திரும்பி உட்காரு. ஏ எல்லாம் திரும்பி உட்காருங்க. இங்க பாருப்பா.
ஆழியூர் மணிமாறன், திவ்யா ஆகியோரின் அன்பு குழந்தைகள் திருமாறன், திருவிழி ஆகியோருக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த காதணி விழாவை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாவட்ட செயலாளர் வீர பொன்னிவளவன் அவர்களை, முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற வீராணம் ஆற்றல் அரசு, கிளியனூர் இரணியன், பால்வண்ணன் ஆகிய தோழர்களை, இந்நிகழ்வை வெற்றிகரமாக ஒருங்கிணைத்திருக்கிற மன்னர் மன்னன், நீளம் கனியமுதன், நாகா வள்ளல், வீரா வேல்முருகன், சந்தோஷ், பாலகுரு, சக்திவேல், அசோக், சிவமணி ஆகிய தோழர்களே, வருகை தந்திருக்கிற நம் அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற வெங்கடேசன், ராஜவேல் என்கிற இரா கருப்பு, சுந்தரமூர்த்தி, செல்வி நாகராஜ், அன்பு, ஜெயக்குமார், அகிலன், சுருதி, பிரபாகரன், சாரதி, சேவகன், திலகர், சுகாஷ் ஆகிய தம்பிகளே, இந்த நிகழ்வில் பங்கேற்று அன்பு குழந்தை செல்வங்களை வாழ்த்தி கொண்டிருக்கிற துணை பொதுச் செயலாளர் சு பாவாணன், பொன்னா சிவந்தவன், தலித் செல்வம்,
டேய் அண்ணே அண்ணே, ஏ பசங்களை இங்க பார். ஏய் சாப்பாடு போடுறாங்க.
கடலூர் தாமரை செல்வன், அமுதவன், பெரியார் ஆகிய கட்சியின் முன்னணி தோழர்களே, மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் நிர்வாகிகளே, புதுவை மாநில பொறுப்பாளர்களே, முகாம் செயலாளர்களே, சுபத்ரா அவர்களே, ஆழியூர் அஜய் அவர்களே, ஒன்றிய செயலாளர் தமிழ்குடி உள்ளிட்ட அனைத்து ஒன்றிய பொறுப்பாளர்களே, குடும்பத்தை சார்ந்த உற்றார் உறவினர்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமாறன், திருவழி ஆகிய இரண்டு குழந்தைகளும் கல்வி செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க, நீடூழி வாழ்க என்று நெஞ்சார வாழ்த்துகிறேன். காலையிலிருந்து 2 திருமண நிகழ்வுகள், 4 காதணி விழாக்கள், இது 5வது விழா. இதனை அடுத்து வளவனூரிலே இன்னொரு நிகழ்ச்சியிலும் பங்கேற்க வேண்டும். அதன் பிறகு மரக்காணம் ஒன்றிய பகுதிகளில் பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வேண்டும். ஆகவே அடுத்தடுத்து பல்வேறு நிகழ்ச்சிகள் உள்ளன. அதன் பின்னர் வேறு பல நிகழ்ச்சிகளிலும் நான் பெரியவர் விடுங்க, விடுப்ப, வேறு பல நிகழ்ச்சிகளிலும் நான் பங்கேற்க வேண்டியிருப்பதால் நெடுநேரம் உங்களோடு இருக்க விரும்பினாலும் நேரம் அதற்கு இடம் தரவில்லை. கட்சியின் முன்னணி தோழர்கள் குழந்தைகளை வாழ்த்தி பேசிய பிறகு உங்களிடையே நான் உரையாற்ற விரும்பினாலும் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளை ஒட்டி நான் விரைந்து செல்ல வேண்டிய ஒரு நெருக்கடியில் இருக்கிறேன். வருகிற 20ஆம் தேதி நமது கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற உள்ளது. அந்த கூட்டத்திலே கட்சியின் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் குறித்து விரிவாக விவாதிக்க இருக்கிறோம். நாளை தந்தை பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாள், தந்தை தொல்காப்பியன் நினைவு நாள். பெருந்தலைவர் காமராஜருடைய திருவுருவப் படங்களை ஆங்காங்கே திறந்து வைத்து மலர் சூடி மலர் தூவி அவருக்கு நாம் வீரவணக்கம் செலுத்த வேண்டும். கல்வி வளர்ச்சி நாள் என அரசு அந்த நாளை கொண்டாடி வருகிறது என்பதை நாம் அறிவோம். கல்வி போல் உயர்ந்த செல்வம் உலகில் வேறு எதுவும் இல்லை. நம்முடைய பிள்ளைகளுக்காக நாம் வீடு, மனை, ஆடு, மாடு, நகை, நட்டு என்று சொத்து பத்துகளை சேர்த்து வைப்பதை விட பிள்ளைகளை முழுமையாக படிக்க வைக்க வேண்டும். ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளையாக இருந்தாலும் சமமாக அவர்களை நாம் நடத்த வேண்டும். பெண் பிள்ளைகளை அவர்கள் விரும்புகிற வரையில் என்று சொல்வதை விட அவர்கள் வலிமை பெறுகிற வரையில் படிக்க வைக்க வேண்டும். ஒரு சொந்த காலிலே நின்று பிற்காலத்தில் வாழ்ந்து கொள்ள முடியும் என்று வலிமை பெறுகிற வரையில் படிக்க வைக்க வேண்டும். பல்கலைக்கழகங்கள் வரையில் சென்று படிக்க வேண்டும். தொழிற்கல்வி அல்லது இதர கல்வி என்று எதுவாக இருந்தாலும் கல்வி என்பதுதான் நம்மை தன்மானத்தோடு தலைநிமிர்ந்து வாழ வைக்கும், வறுமையிலிருந்தும் விடுவிக்கும். சாதி மதம் போன்ற சமூக விரோத வன்கொடுமைகளில் இருந்தும், சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் திணிக்கப்படுகிற வன்கொடுமைகளில் இருந்தும் நம்மை காப்பாற்றும். எல்லாவற்றையும் விட நம்மை மனிதனாக செழுமைப்படுத்தும். ஆகவே கல்வி மிக மிக முக்கியமானது. பெற்றவர்கள் செய்ய வேண்டிய முக்கியமான கடமை பெற்றெடுக்கிற பிள்ளைகள் அனைவரையும் கற்றவர்களாக ஆக்குவது என்பதுதான் முதன்மையான கடமை. அதுதான் மிக முக்கியமானது. பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று முதுமொழி உண்டு. எனவே இந்த இரண்டு பிள்ளைகளுக்காக மட்டுமல்ல, உங்கள் வீட்டு பிள்ளைகள் அனைவருக்கும் சேர்த்து சொல்லுகிறேன், கல்வியே முதன்மையானது. கல்விதான் உயர்ந்த செல்வம், சிறந்த செல்வம், அழியாத செல்வம். எனவே உங்கள் கவனம் பிள்ளைகளை எப்பாடுபட்டாவது படிக்க வைக்க வேண்டும் என்பதில் தான் குவிந்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் உங்கள் கவனம் அதில் தான் இருக்க வேண்டும். அவர்களின் கல்வி வளர்ச்சியிலே கவனம் செலுத்த வேண்டும் என்பதை சொல்லி, திருமாறன் திருவிழி ஆகிய இருவரும் கல்வி செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க, நீடூழி வாழ்க என்று நெஞ்சார வாழ்த்தி உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஏப்பா போட்டோ எடுப்பா. ஏய் ஹலோ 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 ஹலோ, எங்கங்க போறீங்க? ஏம்பா ஃபேமிலி போட்டோ ஒன்று எடுங்க. நானு ஏப்பா கொஞ்சம் இருப்பா. ஏமா ஏமா பாப்பா.
தள்ளிப்போ தள்ளிப்போ தள்ளிப்போ.
ஃபேமிலி போட்டோ ஒன்று எடுங்க.
Hello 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 hello.
நீங்க இங்க வாங்க, அந்த பாப்பா பக்கத்துல நில்லுங்க. ஏம்மா.